ஒரு பெண்ணுக்கும் சரி, ஒரு ஆணுக்கும் சரி, ரெண்டாம் தாரமா தான் காதல் வரும். அப்படி வர காதல்ல தான் அவங்க மனம் முடிப்பாங்கன்றது எதை பார்த்து சொல்வீங்க?
மேம், இந்த பரிவர்த்தனையான கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருந்ததுன்னா இவங்க ரெண்டாவது திருமணத்துக்கு போவாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி சுக்கிரன் கூட, சுக்கிரன் வக்ரமா இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமா இருக்கு, அதே மாதிரி செவ்வாவோட கனெக்ட் ஆகிருக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலுமே அவங்க வந்து ரெண்டாவது திருமணத்துக்குள்ள போறாங்க.
ம். ம், ம், ம்.
அதை வந்து கொஞ்சம் சில பேருக்கு அந்த ஒரு உறவு முறை அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, ஒரு கணவன் மனைவி உறவுக்கான விஷயங்கள்ல கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அந்த பையன் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருப்பான், இவன் இந்த பொண்ணு இங்கே இருக்கும்.
ம்.
சப்போஸ் இவங்களுக்கான அந்த உறவு முறை கட் ஆகும்ல, அது பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம்.
நெகட்டிவாவும் எடுத்துக்கலாம்.
ஸோ அது எந்த கிரகத்துல யாரோட நிலையில இருக்கு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் நம்ம டீட்டெயில்டாக கொடுக்க முடியும்.
வயது
மோஸ்ட் ஆஃப் இந்த கிரக சேர்க்கைகள், அதாவது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருந்தாலே ரெண்டு திருமணத்தை வந்து கொடுக்கறத நிறைய பார்க்க முடியுது.
இந்த விட்டோ வேற கல்யாணம் பண்ணிக்கிறது அதுவும் அப்படிதான்.
அது கிட்டத்தட்ட அதுதான் மேம். செவ்வாய் ராகு பிரச்சனை இருக்கும், அந்த பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கும். ஸோ திருமணமான ஆனப்ப இவங்க இந்த பொண்ணு திருமணம் பண்ற மாதிரி.
ஓஹோ, அதே மாதிரிதான் ஒரு ஆண் திருமணமான பெண்ணை போய் பண்றதும் அப்படிதானா?
அது கிட்டத்தட்ட அப்படிதான்.